அனைவருக்கும் வணக்கம். வைகுண்ட ஏகாதசி என்றாலே பெருமாளுக்கு உகந்த தினம் என்பது எல்லோருக்கும் தெரிந்தாலும், ஏகாதசி அன்று இரவு கண் விழித்திருக்கும் பழக்கம் இன்று சிறிது சிறிதாக மாறி வருகிறது. அதையடுத்து இன்று வைகுண்ட ஏகாதசி நாளில் எந்தெந்த நேரங்களில் கண் விழித்திருக்க வேண்டும் என்பதை அறியலாம் வாருங்கள். வைகுண்ட ஏகாதசியின் சிறப்பு. கைலாயத்தில் ஒரு சமயம் பார்வதி தேவியிடம் வைகுண்ட ஏகாதசி விரதத்தின் மகத்துவத்தை சிவபெருமான் கூறினார். ஒருவர் எவ்வளவு பெரிய பாவங்களை செய்திருந்தாலும் அதை போக்கும் சக்தி ஏகாதசி விரதத்திற்கு உண்டு. அதனால் மக்கள் தாங்கள் செய்த பாவங்களை போக்கிக் கொள்ள எளிய வழியாக இந்த ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ளலாம். 33 கோடி தேவர்களும் கடைபிடிக்கும் விரதமாக வைகுண்ட ஏகாதசி விரதம் உள்ளது. ஏகாதசி விரதம் இருப்பதன் மூலமாக அஸ்வமேத யாகம் செய்த பலன் உட்பட பல்வேறு உயர்ந்த பலன்களை அடையலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று விஷ்ணுவை நினைத்து விரதம் இருக்க வேண்டும். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முதல் நாளான தசமி திதி அன்று இரவிலிருந்தே உணவு சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டும். ஏகாதசி அன்றும் மறுநாள் துவாதசி காலை வரை சாப்பிடாமல் இருக்க வேண்டும். ஏகாதசி விரதத்தின் சிறப்பே அன்று இரவு முழுவதும் விஷ்ணு பகவானின் பெருமைகளை பேசும் புராணங்களையும் பகவம், பகவத்கீதை, விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்றவற்றை படித்துக் கொண்டே தூங்காமல் இருப்பதுதான். அவ்வாறு இரவு முழுவதும் தூங்காமல் இருந்தால்தான் அதன் விரத பலனை அடைய முடியும். ஒரு சிலர் வைகுண்ட ஏகாதசி அன்று இரவில் தானே தூங்கக்கூடாது என்று கருதி பகலில் சிறிது நேரம் தூங்குவதுண்டு. அப்படி பகலில் தூங்குவதும் தவறாகும். அவ்வாறு பகலில் தூங்கினால் ஏகாதசி விரதம் இருந்த பலனே கிடைக்காமல் போய்விடும். எனவே இன்று வைகுண்ட ஏகாதசி தினம் முழுவதும் தூங்காமல் கண் விழித்திருந்து இறைவனின் நாமங்களை போற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். விஷ்ணு பகவானின் நாமங்களை கூறிக்கொண்டே இருப்பதால் மனதில் வேறு சிந்தனைகள் வராமல் இறைவனின் நினைவே மனதில் இருக்கும். அதனால் மனம் எளிதில் வசப்படும் பொழுது இறைவனின் அருள் தானாகவே ஊற்றெடுக்கும். இதுதான் வைகுண்ட ஏகாதசி அன்று இரவில் கண் விழித்திருப்பதின் ரகசியமாகும். அது மட்டுமல்லாது துவாதசி அன்றும் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று மட்டுமல்லாது மறுநாள் துவாதசி தினத்தன்று பகல் முழுவதும் உறங்காமல் நாராயண நாமத்தை கூறியபடியே இருக்க வேண்டும்.
ஆனால் ஏகாதசி விரதத்தை துவாதசி அன்று சூரியோதயத்திற்குள் நீராடி துளசி தீர்த்தம் அருந்தி முடித்துக் கொள்ள வேண்டும். பாரணை என்னும் பல வகை காய்கறிகளுடன் கூடிய உணவை சாப்பிட வேண்டும். அதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியவற்றை இடம்பெற வேண்டியது அவசியமாகும். இவ்வாறு முழுமையாக வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் அனைவருக்கும் வைகுண்டத்தில் நிச்சயமாக இடம் கிடைக்கும் என்று சிவபெருமான் கூறுகிறார். இந்நிலையில் ஏகாதசி அன்று முழு உபவாசம் இருந்திட இயலாதவர்கள் பால், பழம் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். உப்பில்லாத உணவு சாப்பிடலாம். துளசி தீர்த்தத்தை அருந்தலாம் என்ற விதிவிலக்கும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. வைகுண்ட ஏகாதசி எப்படி பிறந்தது, சொர்க்கவாசல் திறப்பு எதனால் உருவானது, இது மட்டுமல்லாமல் பகல் பத்து rapathu எப்படி உருவானது, இதை பற்றியெல்லாம் முழு விளக்கங்களும் இதை பற்றிய தகவல்களும் மற்றொரு வீடியோக்களில் நான் அளித்துள்ளேன். அந்த வீடியோக்களையும் பார்த்து பெருமாளின் முழு அருளையும் பெற்றிடுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வைகுண்ட ஏகாதசி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பிரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் வைகுண்ட ஏகாதசி பற்றி தகவல்களை தெரிந்திட செய்யுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.